அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை பதினொரு நாட்கள் தொடர்ச்சியாக ஓதி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் எந்த தேவைகளை கேட்டாலும் சரி, அது சிறிய தேவைகளாக இருக்கலாம் அல்லது பெரிய தேவைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் அதனை பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதம் முடிவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கின்றது. அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களில் ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரஜபுடைய மாதத்தில் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். இந்த குர்ஆனினுடைய வசனம் மிகவும் சிறந்த வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் பதினொரு நாட்கள் தொடர்ச்சியாக இதனை ஓதி வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த அற்புதமான குர்ஆனினுடைய வசனம், இல் தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகதி முர்திஃபீன். இத் தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பிஅல்ஃபின் மினல் மலாயிகதி முர்திஃபீன் என்று வரக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனத்தை நாம் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.